சாதிக்கிற எண்ணம் ஆள் மனசுல இருந்துட்டா எது இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, உங்களால கண்டிப்பா சாதிக்க முடியும். விடாமுயற்சி ஒண்ணு இருந்துட்டா போதுங்க. கன்னி ராசிக்காரங்க இந்த நேரத்துல நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வாழ்க்கையில பாடத்தை நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க. நிறைய தப்புல இருந்து தான் வாழ்க்கையை கத்துக்க முடியும். அந்த வகையில இனி நீங்க வரக்கூடிய நாட்கள்ல எந்த இடத்துல இருந்து விட்டீங்க, எந்த இடத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க தப்பு செஞ்சீங்கிறது உணர போறீங்க. நிறைய நல்ல மாற்றத்தை நீங்களாவே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல எல்லாமே நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, அதுமே உங்க குலதெய்வ கோவில்ல ஒரு சாதாரண விஷயம்தான். இதை நீங்க நம்பிக்கையோடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி நீங்க எந்த விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா துணிச்சலை வர வைக்கக்கூடிய நேரங்க. எந்த காரியமா இருந்தாலும் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்க வகையில உதவி எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கும் அரசாங்க உதவி கிடைக்கும். வேலையிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. பதவி உயர்வு பெறக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல குரு வந்து முக்கியமான இடத்தை பார்க்கறாரு. இது பல நன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான். கடன் சுமை அதிகமானவங்களுக்கு இந்த கடன் சுமை தான் பாதி பிரச்சனையே. நிறைய பேருக்கு இந்த நேரம் கடன் சுமை வாய்ப்பு இருக்குது. நீங்க புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய நேரம் தான். தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா லாபம் கொண்டு வர முடியும். இடம் பூமி வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. பத்திரப்பதிவு, இந்த சொத்துல இருந்த பிரச்சனை நீங்க கூடிய நேரம் தான். சுபகாரியம் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அது பலிக்கும். நிறைய கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, சுபகாரியம், திருமணம், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாராளமா இந்த சுபகாரிய முயற்சிக்கு எல்லாமே நீங்க முயற்சி செய்யலாம். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லைங்க. ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது. மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உடலை மட்டும் கொஞ்சம் நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. குடும்ப சூழ்நிலை பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே ஒரு மன நிறைவுங்கிறது இருக்காது. என்னதான் குடும்பத்துக்காக பாடுபட்டாலும் ஏதாவது ஒரு வகையில குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு சண்டை சலசலப்பு கொஞ்சம் இருந்திருக்கும். மனசுல ஒரு விரக்தியான சூழ்நிலை, ஏதோ தனியா விட்ட மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனா அந்த அமைப்பு மாறுது. திருமண பந்தங்கிறது நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய கிரக அமைப்புங்கிறது இந்த நேரம் அற்புதமா தான் இருக்குது.
தொடர்ந்து புதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா சில நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன யோசிக்காம ஏதாவது செஞ்சுட்டு வருத்தப்படுவீங்க. அதில் மட்டும் கவனமா இருங்க. ஏன் இப்படி செஞ்சோன்னு பின்னாடி வருத்தப்படுறதை விட கொஞ்சம் முன்னாடியே இந்த நேரம் நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பு தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா கேது அமர்ந்திருக்கக்கூடிய தன்மைங்கிறது கொஞ்சம் தூக்கத்துல பாதிப்பு கொடுக்குங்க. நீங்க சரியான தூக்கத்தை எடுத்துட்டு வந்தாலே போதும், மனசுல மனசை போட்டு குழப்பிக்காம இருந்துட்டாலே போதும், இந்த காலகட்டம் சிறப்பு தான். உடல் நலத்துல பார்த்தீங்கன்னா பிரச்சனைங்கிறது பெருசா இல்லை, இந்த மனநல பிரச்சனை தாங்க. தேவையில்லாத கற்பனையான பயம்தான் பாதி உடல்நல பிரச்சனைக்கு காரணமே. கொஞ்சம் பயத்தை விட்டுட்டாலும் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. மனசுல ஒரு குழப்பம், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, வீட்லயும் சரி வெளியில சரி பாதிப்பு இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவில இந்த விஷயத்த செய்யறது நல்லது. குலதெய்வங்கிறது நம்ம குடும்பத்தோட ஏழு ஏழு தலைமுறையும் காக்கக்கூடிய தெய்வம். நம்ம வீட்டுல நமக்காக வாழ்ந்து மறைஞ்ச முன்னவங்க தான் நம்முடைய குலதெய்வம். அதனாலதான் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. அதனாலதான் இந்த நேரம் நீங்க உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் தொடர்ந்து குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்யறேன், நான் செய்ய முடியல, என்னால கோவிலுக்கு வர முடியலன்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள்ல மறக்காம குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையல் சர்க்கரை பொங்கல், வெல்லம் கலந்த சர்க்கரை பொங்கல் படையலிட்டு ஐந்து மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றிட்டு வந்து வீட்டுக்கு வந்துமே நீங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, தினசரியுமே எந்த தப்புமே கிடையாது. தினசரியுமே நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். குலதெய்வம் தெரிந்தவங்களா இருந்தா பௌர்ணமி நாட்கள்ல தொடர்ந்து நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும், உண்டியலுக்கு தகுந்த, அதாவது குலதெய்வ கோவிலுக்கு உண்டியலுக்கு தகுந்த உங்களால எவ்வளவு முடியுமோ அதை காணிக்கையை செலுத்திட்டு வர பாருங்க. பூஜை புனஸ்காரத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அபிஷேக ஆராதனைக்கு உங்களால எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ, ஒரு நூறு ரூபாய் உங்களால கொடுக்க முடிஞ்சா கூட சரி, கோவிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா உங்க மனசுல ஒரு நிறைவை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். குலதெய்வம் தெரியாதவங்க இருக்கக்கூடியவங்களும் இருப்பீங்க. அவங்க எல்லாமே பௌர்ணமி நாட்கள்ல களிமண் குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு மரப்பீடத்துக்கு முன்னாடி உண்டையில வச்சு காணிக்கை செலுத்திட்டு வரணும். கொஞ்சமா களிமண் எடுத்து உங்க கையால எந்த அளவுக்கு உங்க தெய்வ உருவம் வருதோ, எப்படி வந்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை, அதை நீங்க உங்க கையாலேயே உருவாக்கி நல்லா காய வைங்க. உங்க இஷ்ட தெய்வத்தை மனதார நினைச்சு இந்த காரியத்தை செய்யுங்க. காஞ்சதுமே கிழக்கு நோக்கி ஒரு இடத்துல தெய்வத்தை பிரதிஷ்டை செஞ்சு இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து பௌர்ணமி நாட்களிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்தோட பெயரை சொல்லி, குலதெய்வம் தெரியாதவங்களா இருந்தாலும் சரி தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை மனதார நினைச்சு நீங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தான். அதை நீங்க கால்படாத இடத்துல அந்த களிமண் உருவத்தை போட்டுட்டு வீட்டுல தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க, நிச்சயமா பலன் கிடைக்கும். வாழ்க்கையில எந்த குறை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது வழி இருக்குது குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு. அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு ஜாதக ரீதியா குலதெய்வத்தை கண்டறியக்கூடிய இடம். குறிப்பா ஜாதகத்துல இந்த நேரத்துல குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய சில உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தா சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வம், சந்திரன் இருந்தால் சக்தி வடிவ அம்மன் குலதெய்வமா இருக்கக்கூடிய வாய்ப்பு. இதை நீங்க கண்டிப்பா ஜோதிட ரீதியாகவும் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, தன்னம்பிக்கை வருங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் தன்னம்பிக்கை ஒன்று இருந்துட்டா போதுங்க, எதை வேணாலும் சாதிச்சுக்கலாம். துணிச்சலா இருப்பீங்க. உங்க எண்ணப்படியே எல்லாமே நடக்கும். மற்றவங்க பிரச்சனையில தீர்வு காண்றதுல நாட்டம் இருந்தாலும் நீங்க ஒன்று உங்க வேலை ஒன்று இருக்கிறது நல்லது. வேலையில கௌரவம் அந்தஸ்து சிறப்பா இருக்குது. கொஞ்சம் வருமானம் வந்துட்டா செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு நீங்க ஏற்படுத்திக்குவீங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. அதுக்கு தேவையான உதவியுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி புதனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே சில நேரங்கிறது புத்தியை தடுமாற வைக்கும். கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பேசுற பேச்சுலையும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு எடுக்கிற காரியம் எல்லாமே திறமையை செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஒரு தெளிவு ஒன்று, எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு தெளிவு ஒன்று இருந்துட்டா போதுங்க, உங்களுக்கு அற்புதமான காலகட்டமா கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தைகளோட நிலை எடுத்துக்கிட்டா நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கன்னிராசிக்காரங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சு பயப்படக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருப்பீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்துல எந்த தொந்தரவுமே கிடையாது. இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். கன்னிராசி அன்பர்கள் குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது கண்டிப்பா ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். அவங்களுடைய எதிர்காலத்துக்காக இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுமே சிறப்பாக தான் இருக்குது. குழந்தைகளுடைய ஆயுள் ஆரோக்கியத்திலையும் தொந்தரவு இல்லை, உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்திலையும் தொந்தரவு இல்லை. சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு கொடுக்கும். உடல் நலத்துல நீங்க அதாவது உடலை நீரேற்றமா வச்சுக்கிட்டு இருந்தாலே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். மனசுல தேவையில்லாத பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு சரியா தூங்காம சரியா சாப்பிடாம இருக்கிறத விட்டுட்டாலே பாதி பிரச்சனை இல்லைங்க. ஆனா ரொம்ப நாள் லட்சியம் குறிக்கோள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி புதன் தனவாக குடும்பஸ்தானத்துல இருக்கிறாரு. அவரே பத்தாம் அதிபதியா இருக்கிறதாலையும் தொழில் மூலமா உங்களுக்கு தன வருமானம் உண்டுதான். பேச்சை மூலதனமா கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். இந்த ஆசிரியர்களா இருக்கக்கூடியவங்க, வக்கீல் தொழில் சொல்லக்கூடியவங்க, இந்த பேச்சை மூலதனமா கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமா இருக்குது. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட பிரச்சனைங்கிறது ஒவ்வொன்றா நீங்கும். தடப்பட்ட கனவு லட்சியம் நிறைவேற்றத்திற்கு உகந்த காலம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் தான். நிதானம் ஒண்ணு வேணும். நிதானம் தான் பிரதானம். புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே சிறப்பா இருக்குது. நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழில் அமைப்பு பொறுத்த வரைக்குமே இடமாற்றம் பத்தின சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புமே ஏற்பட போகுது. அரசாங்க வழியில அரசாங்க காரியங்களும் சிறப்பா இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல கொஞ்சம் சேமிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த காப்பீட்டு, இந்த பாலிசி மாதிரியான விஷயம் எல்லாமே எடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமா தேவையில்லாத ஆசை கட்டுப்படுத்திட்டாலும் உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. மனசுலங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் விபரீதமான ஆசை இல்லாம வரும். கொஞ்சம் அதை தவிர்க்க பாருங்க. உடல் நலத்துல கொஞ்சம் சின்ன சின்னதா தொந்தரவு தரும், அதுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி பாதிப்பு இல்லை. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மன அமைதி எனக்கு தொடர்ந்து இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்க குலதெய்வ கோவிலை வழிபாடு செஞ்ச பின்னாடி வீட்டுக்கு வந்து நீங்க சிவபெருமானை நினைச்சு உங்க குல தெய்வத்தை நினைச்சு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏத்துறப்ப அந்த தீப ஒளியை ஒரு பத்து நிமிடம் நீங்க தொடர்ந்து உற்று நோக்கி மனதார ஒரு அமைதியை நீங்க தொடர்ந்து தியானம் செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. மனசுல ஒரு தெளிவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உங்க குலதெய்வத்தோட அருளால் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை இல்லாமல் நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம் தான். வருமானத்துலையும் பாதிப்பு இல்லை, செய்யக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. நடக்காதுன்னு நினச்சிங்கன்னா தான் நடக்காது, நடக்குன்னு நினச்சி எதை செஞ்சாலும் சிறப்பாக இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலையாக இருந்தாலும் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் சிறப்பு தான். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்பு சிறப்பாக தான் இருக்குது, செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. இப்போதான் நீங்கள் புதுசாக பிறந்த மாதிரியான உணர்வு, நீங்கள் எது செஞ்சாலும் சிறப்பு தான். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது, எதிர்ப்பு விலகுது, செய்யக்கூடிய முயற்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பு தாங்க. ஆனால் புதுசாக செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பு தான். பண உதவி கிடைக்கும், ஆரோக்கியத்திலையும் தொந்தரவு இல்லை, கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் எல்லாத்துலேயும் பொறுமையாக இருக்கணும், புதிய முயற்சியில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. நன்றி நண்பர்களே. கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.